வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்கிரை உரையாசிரியர் முனைவர் சு மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் உயர்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் பொறையுடைமை, பதினாறாவது அதிகாரம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இகழ்வாரை பொறுத்தல் சிறப்பு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொறுத்தலை விட மறத்தல் நன்று. இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. கேடு மற வலிமை பெற. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். மன உறுதிக்கு பொறுமை கொள். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. தீமையை பொறுப்பான் பொன்மனம் பெறுவான். ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். பொறுத்தல் பல நாள் இன்பம். திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனந்து அறனல்ல செய்யாமை நன்று. நல்லதை செய் தீமை செய்தார்க்கும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் பகுதியால் வென்று விடல். கேட்டினை பொறுமையால் வெல். துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கிப்பவர். துறவியினும் மேலோர் இழிசொல் பொறுப்பர். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். இன்னா சொல்லை துன்பம் என்பார் மேலோர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.